இந்த பிள்ளை வேலை ராத்திரியே துணியை மடிச்சு வைக்க சொன்னா எல்லாம் அந்தந்தால போட்டு உறங்கிருக்காள்வ. இப்ப காலையில ஏழு மணிக்கு அது அங்க கிளம்பண்டாமா? நான் உட்கார்ந்து இப்படி விடிய காலத்துல அஞ்சு மணிக்கு இருந்துச்சு செய்ய வேண்டியதா இருக்கு.
தங்கம்,
ஆ எங்க?
என்ன தங்கம் இப்பமே எந்திரிச்சு வேலை செஞ்சுட்டு கிடக்கா?
ஆமாங்க, துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு அங்க கிளம்பணும்ல, அதுக்குதான்.
நீ யாத்த என்னத்தையும் மடிச்சு வச்சுட்டு இருந்த மாதிரி இருந்து?
நான் ஏன் துணியெல்லாம் மடிச்சு ஏற்கனவே வச்சாச்சு. இவர்களுக்கு துணியை தான் மடிக்கிறதுமா அப்படியே போட்டு போயிருக்காள்வ. எல்லாம் இப்படி ஹாலில் கிடக்குது. அதனாலதான் லைட்டு போட்டு இருந்து மடிச்சிட்டு இருக்கேன்.
அப்படியா? எனக்கும் உறக்கம் வரல பத்துக்க.
எங்க லைட்டு போட்டு அங்க கண்ணில் அடிக்குவோ?
ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்னதோ முழிப்பு வந்துட்டு நேத்து சீக்கிரம் உறங்கிட்டோம்ல பத்து மணி போல.
ம்.
நானும் அப்ப இன்னைக்கு லீவு சொல்லிட்டா.
ஆ வரதா இருந்தா வாங்க, இல்லைன்னா வேலைக்கு போயிட்டு சாயந்தரத்துக்கு மேல கூட வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கும் போவதுக்கே பிடிக்க மாட்டேங்க பத்துக்க. என்ன வெயில் அடிக்க பத்தியா, அந்த வெயிலுக்குள்ள வெளியே போகவே விருப்பம் இல்ல. அதுவும் அங்க போய் மொட்டை வெயில்ல நிக்கணும் பத்தியா வேலை செய்ய இடத்துல.
ஆமா கஷ்டம் தம்பியலா.
ம் ம் அதனால இன்னைக்கு ஒரு நாள் லீவு சொல்லிடுறேன்.
ஆ சரிங்க, அப்ப எல்லாரும் பைக்லயே போயிருவோமா?
பைக்ல போறதுக்கு என்னென்ன இடம் இருக்கும்? சூக்கேஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும்ல. ஒரு காரை வேணா புக் பண்ணி அதுல போயிருவோம்.
காரா? எங்க அதுக்கு ஒரு ஐநூறு ரூபா ஆயிருமே. நாங்க பஸ்லனா எங்களுக்கு ரூபாய் இல்லாம போயிடலாம், மகளிர் பஸ்ல.
அப்ப நீங்க பஸ்ல போங்க, சூக்கேஸ் எல்லாம் கொண்டுட்டு நான் பைக்ல வாரேன்.
ஆ சரி சரி.
சரி தங்கம், ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா.
ஆ இஞ்சி டீ போடட்டா?
ஆ சரிம்மா.
நான் எடுத்துட்டு வரேன்.
வேலை செஞ்சுட்டு இருந்தவ அந்தால போட்டு போயிட்டால. சரி நம்மளாவது எடுத்து மடிச்சு உள்ள வைப்போம். ம் எடுத்து வச்சாச்சு.
இது என்னது சூட்கேஸ்லாம் எடுத்து நிமித்து வச்சிருக்கு? எல்லாம் உள்ள வச்சிட்டீங்களா?
ஆமாம்மா மடிச்சு வச்சுட்டேன்.
பரவாயில்லையே, காலையிலே ஹெல்ப்லாம் பண்ணி தரீல. இந்த டீயை குடிங்கப்பா.
என்ன தங்கம் காலையிலேயே டீலாம் கண்ணாடி கப்ல எல்லாம் வந்திருக்கு.
டம்ளர் அவ்வளவு அங்க அழுக்குல கிடக்குதுங்க. எல்லாத்தையும் இனிதான் கழுவணும். தண்ணி குடிக்க டம்ளர்ல இருந்து அவ்வளத்தையும் ஒவ்வொருக்கா குடிச்சு குடிச்சு தூக்கி போட்டியாள்வ.
அழுக்கா கிடக்குந்த இதெல்லாம் கொண்டு வந்தியோ? நானும் ஏதோ பாசத்துல தூக்கிட்டு வந்துட்டான்னு நினைச்சிட்டேன்.
பாத்திரம் இருந்த கண்ணாடி டம்ளர் இல்லைன்னா ஸ்டீல் டம்ளரா? அப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்னு குடிங்க.
சும்மா சொன்னேன் டே கொண்டா.
இந்தாங்க.
ஏ தங்கம், உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். நம்ம சர்மி எங்க உங்க அம்மா வீட்டுல தானே நின்னா, ஏன் திடீர்னு நேத்து வரணும்னு வந்துட்டா?
என்னதோ பிள்ளைக்கு வீட்டு ஞாபகம் வந்திருக்கும் போலங்க. எங்க அண்ணன் தானே கொண்டு விட்டுட்டு போனா வாரேன்னு சொன்னாலாம்.
அப்படியா? சரி சரி, ரெண்டு மூணு நாள் அங்க நின்னுட்டா பத்தி அதான் வீட்டுக்கு போகணும் போல இருந்திருக்கோம்.
ம் இன்னைக்கு நம்ம எல்லாரும் அங்க போக வேண்டியதான், ஆனாலும் வாரேன்னு வந்துட்டா. அவனு இங்க ஒரு வேலை விஷயமா வர வேண்டியிருந்தனால விட்டுட்டு போயிட்டான்.
சரி சரி, அதனால ஒண்ணும் இல்ல.
ஆ நாம இந்த பாத்திரத்தெல்லாம் பூசி ஒதுக்கி வேலை ஊர்பட்டது கிடக்குது. எங்க கிளம்புனாலும் நம்ம தான் அவ்வளவு வேலையும் முடிச்சிட்டு எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் போக வேண்டியதா இருக்கு. நம்மளுக்கு ஒரு நாள் ரெஸ்ட் கிடைக்குவா?
சரி புலம்பாம போய் செய்யி, நான் டீயை குடிச்சிட்டு வந்து கூட மாட உதவி செய்யும்.
ம், எப்பா.
என்ன வசந்தி அக்கா, காலையிலே ஒரே நெளிப்பா இருக்குது. ராத்திரி என்ன தீயணைக்க விலைக்கு போயிட்டீல?
ஐயா, இவ இப்ப வந்தா இவள பார்க்காமலாம் நின்னு நெளிச்சிட்டு இருந்திருக்கேன். ஏடி, எங்க போறா?
எக்க பால் வாங்குறதுக்கு அரியலா?
ஆ, வாரி வாரி, எனக்கு பால் வாங்கணும் டி. நீ ஆமா அங்க உங்க வீட்டுக்கிட்டே வாங்கிக்கிட்டு வரல, அன்னைக்கு என்ன இங்க வர வந்திருக்கா?
எக்க ராத்திரி வாளிய வெளியே போட மறந்துட்டேங்க. அதனால அந்த பால்காரர் ஊத்தாம போயிட்டாரு. ஹார்ன் அடிச்சிருக்காரு, எனக்கு கேட்கல.
ஆ
அதனால இங்க வர வர வேண்டியதாயிட்டு வந்து பார்த்தாங்க நெளிச்சு நிக்கி ஒரு ஆளு.
இந்த வாரே வாரே, நான் செம்பு எடுத்துட்டு வாடியாரே.
சீக்கிரம் வாங்க. ம், இங்க பக்கத்தோடி வீடு இருந்தா ஜாலியா இருந்திருக்கோம். நம்ம வீடு மட்டும் அங்க தூரமா ஆயி போச்சு. ஆனாலும் என்ன, நம்மகிட்ட தான் ஸ்கூட்டி இருக்க, உடனே ஓடி ஓடி வந்துடலாம். தங்கக்கா என்ன செய்யவ? வீடு பூட்டில கிடக்குது. சரி போய் தட்டாண்டா. ஏ வசந்தி அக்கா ஓடியாங்க.
ஆ, நான் வந்துட்டேன் வந்துட்டேன். போமா?
ஆ யாருங்க தங்கக்கா வீட்டுல இன்னும் எலும்பலையோ?
அவியெல்லாம் நாலு அஞ்சு மணிக்கு எழும்பக்கூடிய கேஸ்மா, எழும்பிருப்பாவ்ல.
கதவு திறக்க மாட்டாக்கா தான் பார்த்தேன்.
தெரியலையே.
அங்காவி அம்மா வீட்டு போயிருப்பாவளுக்கு.
தெரியலடி, எல்லாம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்கிட்ட கேக்கா. பைக் எடு, போய் பால் வாங்கிட்டு வந்துருவோம். அந்த பிள்ளைகளுக்கு பல்லேட வர உண்டு இன்னைக்கு.
ம், நானும் இனிதான் போய் ஏதாவது வைக்கணும்.
மதியத்துக்கு என்ன செஞ்சு கொடுக்கலான்னு இருக்கா?
சாம்பார் ஏதாவது வச்சு விடலாங்க.
மாதிரி கூட்டு
கூட்டெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த சாம்பாரே போட்டு அந்த சோத்துல வரிசை கொடுத்து விட்டுருவேன்.
அதையும் சாப்பிட்டு வந்துருவாள்களோ.
ஆமா ஆமா.
பரவாயில்ல, ஏன் மாவ தான் பொரியல் அவியல்னு கேட்டுட போவதுக்கு. எடி கொஞ்சம் இந்த பக்கம் வா. ஏன்? அது ஏன் இடம்?
உன் இடம் நீங்க எழுதி எட்டி வச்சிருக்கு. இது எங்க அப்பா வாங்கிட்டு வந்த சோஃபா, நான் எங்கனாலும் இருப்பேன். உன் வேலையை பார்த்துட்டு போ.
எடி, அது உனக்கு மட்டும் அப்பா இல்லனா எனக்கு அப்பா தான். நான் தானே இப்ப முதல்ல இருப்பேன், நீ இந்த பக்கம் தானே இருப்பா, இந்த சைடு வந்து இரு.
அப்படியெல்லாம் உன் இஷ்டத்துக்கு ஒண்ணும் இருக்க முடியாதுன்னு வேலையை பார்த்துட்டு பாட்டி.
சிறையா வருவோம் அந்த பிள்ளையோட. இதுக்கு தான் அந்த பிள்ளை வீட்லயே இருக்காண்டா, நான் மட்டும் இருந்துட்டு போறேன்னு சொன்னேன். என்னத்துக்கு தான் வந்தாலும் நேத்து ராத்திரி மாமா கூட என் உயிர் வாங்குறதுக்குனே வந்திருக்கா.
இவ பேசியத பார்த்தா ஏதோ நான் வேற வீட்ல இருந்துலாம் இங்க வந்த மாதிரி இருக்கு. சொந்த என் வீட்லயே என்னால இருக்க முடிய மாட்டேங்குது.
எம்மா எம்மா, என்னடி என்னடி வேணும் உங்களுக்கு? ஆ எம்மா, எடி உனக்கு என்ன வேணும்?
எம்மா வலிக்குமா?
வலிக்கிறது தானடி அடிக்கே. காலையில ஏழு மணிக்கு கிடந்து சண்டை போட்டுட கல்வ. எதுக்குடி? எம்மா, நான் எப்பவுமே இருக்கக்கூடிய இடத்துல அவ போய் இருக்காம. எடி, இது என்ன வேற இடமா? நம்ம வீடு தானே, எங்க வேணாலும் யார் வேணாலும் இருக்கலாம். நீ இருக்க இடம் நான் இருக்க இடம் எப்பவுமே பங்கு பிரிச்சிட்டு இருக்கிறேனே.
அப்படி சொல்லுங்கம்மா.
என்னத்த சொல்லணும்? உன்னோட வயசுல பெரியவ தானே, கேட்டா கொடுக்க வேண்டியதுதானடி. அதுல யார் இருப்பேன்னு இருந்துட்டு இருக்கா? என்னத்துக்கு தான் நேத்து வந்தாளோ தெரியல, சண்டை போடுறதுக்குனே வந்திருக்கா இவ. ரெண்டு மூணு நாளா வீடு அமைதியா இருந்துச்சு.
எம்மா எதுக்கு எடுத்தாலும் என்னையே சொல்லுங்க. நான் அமைதியா தான் இருந்தேன் தெரியுமா? அவதான் வந்து எடுத்த வேணும்னு கேட்டா நான் கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். அதுக்கு உங்களை கடந்து எம்மா எம்மான்னு கூப்பிட்டு அவளை அடிங்க.
சந்தியா, தொழிய பிச்சு போடுவேன். ஆமா, அவ நிறைய பேசணும்னா அவளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. போங்கம்மா, போட்டி போய் குளிச்சு கிளம்புங்க எல்லாரும். பல்லு விளக்கிட்டியாடி?
இல்ல இனிதான்
போய் பல்லு விளக்கு போ. ஒரு இடத்துக்கு பெறப்பட சொன்னா அவங்க வந்து சக்க மாடு கணக்கா இருந்தாச்சு.
பிள்ளைகளா பிள்ளைகள்.
சே, இதுக்கு பேசாம பாட்டி வீட்லயே இருந்திருக்கலாம். என்ன பாடுபடுத்தியாவ எல்லாரும் சேர்ந்து நம்மள.
என்ன தங்கக்கா வீட்டுல ஒரே சத்தமெல்லாம் இருக்கு காலையிலேயே?
ஆமா, அந்த பிள்ளைகள் ஏதாவது தப்பு பண்ணிருக்குமா இருக்கும்.
லேசா போய் பாத்துட்டு போமாக்கா.
நாமள ஒண்ணு வரலட்டி, நீ போய் பாரு.
யாங்க?
ஏட்டி காலையில இப்பவே அவளுக்கு சுவாத்து பங்கி ஸ்கூலுக்கு அனுப்பாண்டாமா? அங்க வந்து பக்கத்து வீட்டு பஞ்சாயத்து பார்த்துட்டு இருந்தேன்னு எங்க வீட்டுல பஞ்சாயத்து கூட்டிடுவாரு எங்க வீட்டுக்காரரு.
ஓ, அதனாலதான் யோசிக்கிறீங்களா?
ஆமா ஆமா, நீ வேணா போய் பாருமா போ.
என்ன இவ இவ்வளவு திருந்திட்டாவ? நம்ம வசந்தி அக்காயா இது? சரி, நம்மளாவது ஒரு எட்டு பாத்துட்டு வந்துருவோம். பாத்து ரொம்ப நாள் ஆச்சு அக்காய. ஏக்கா, தங்கக்கா, ஏக்கா என்ன எங்க கிளம்பிட்டீல?
ஓ சின்ன பொண்ணே. ஆமா சின்ன பொண்ணே, எங்க வீட்டுக்கு போறோம். நாளைக்கு சடங்குல அதை இன்னைக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு போறோம் பாத்துக்க.
அப்படியா? இங்க வெளியே பால் வாங்க வந்தானே அந்த வசந்தி அக்கா என் கூட ஸ்கூட்டில வந்தாவ. உங்க வீட்டு முன்னாடி ஸ்கூட்டி நிப்பாட்டி ஒரே சத்தம். அதான் என்ன சத்தம்னு உள்ள வந்து பாத்துட்டு போமேன்னு வந்தேன்.
இந்த பிள்ளை வாமா காலையிலே கிடந்து சண்டை போட்டு கிடக்கு பாத்துக்க. அதான் ஆளுக்கு ஒரு அடி சட்டை பையில கொடுத்துக்கிட்டு போய் குளிச்சுட்டு வந்தேன் பாத்துக்க.
அதான் அவ்வளவு சத்தமா?
ஆமா ஆமா, என்ன விஷயமா?
ஒரு விஷயம் இல்லக்கா, சும்மா தான் வந்தேன்.
அப்படியாம்மா, எனக்கு நேரம் பாத்துக்க.
சரிக்கா, நான் போட்டாப்போ.
ஆ நாளை கண்டிப்பா வந்துருமா?
ஆ, நான் வராமையாக்கா, இவளெல்லாம் கூட்டிட்டு நான் வந்துறேன்.
ஆ சரிம்மா.
சரிக்கா, அப்ப போயிட்டு வரேன்.
ஆ பிள்ளைகளை பள்ளியிடத்துக்கு அனுப்பணும்ல, சமையல்லாம் பண்ணிட்டியா?
இனிதாக்கா இப்பதான் பாலே வாங்கிட்டு போறேன். இனி போய் டீயை போட்டு கொடுத்துட்டு அந்த ஏதாவது செஞ்சு அனுப்ப வேண்டியதான்.
ஆ சரிம்மா சரி. போய் தலையை ஒரு கொண்ட போட்டு வருவோம். இந்த பிள்ளைகள் கிளம்பிட்டு என்னதோ தெரியலையே. இவளை வச்சுட்டு ஒரு இடத்துக்கு போகணும்னா முடிவா படப்படனு. ம் இந்த டாப் தான் சூப்பரா இருக்கு, இதே போட்டுக்கலாம்.
காலையில இந்த ஜில் தண்ணியில குளிக்க என்ன இதா இருக்கு. ம், இவ என்ன நம்மளுக்கு முன்னாடி பரட்டுட்டா? குளிச்சாளா இவா? எடி சந்தியா,
என்னடி கண்ணாடியிலே அழகா ரசிச்சிட்டு இருக்கும்போது தான் கூப்பிடுவியோ?
எப்போ பெரிய அழகு சுந்தரி இவா. எடி அம்மா, நீ குளிச்சியா?
குளிக்கலடி, சும்மா மூஞ்சி கை கால் தான் கழுவுனே.
ஐயே ஊத்தனாரி, ஏன் குளிக்கல?
இது இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷனா? சும்மா பாட்டி வீட்டுக்கு தானே போற, பாட்டி வீட்டுல போய் குளிச்சுக்கிடலாம். காலையில இந்த குளித்த தண்ணியில யார் கிடந்து குளிப்பா?
என்னைய மட்டும் அம்மா அம்மா குளிக்க சொன்னவ?
அத நீ அம்மாட்ட கேளு, ஏன்ட்ட கேட்காத.
சரியா வருது, நம்மள மட்டும் இப்படி சொல்லியாவ. எம்மா
கடந்து அலறிட்டு ஒண்ணு சத்தம் கொடுக்க கூடாது. கடக்க பாத்திரத்தை அவளத்தையும் பூசிக்கிட்டு ஒதுங்க வைக்கலான்னு பார்த்தா முடியாதுடா.
எம்மா
என்னடி வேணும்?
எம்மா, நான் உங்களை கூப்பிட்டுட்டே இருக்கேன், காது கேட்காத மாதிரி இங்க நின்னு பாத்திரம் பூசிட்டு நிக்கிறியே. அவ மட்டும் குளிக்கலமா, என்னைய மட்டும் ஏமா குளிக்க சொன்னிய தலைக்கு?
எடி யாமிட்டு எல்லாத்துக்கும் சண்டை போடியா அவ கூட கடந்துக்கிட்டு. அந்த கோம நான் சொல்லதை கேட்கலன்னா நீ அப்படிதான் இருக்கணுமா? நீயாவது நல்ல பிள்ளையா இரு மக்களே, அம்மா சொல் பேச்சு கேட்டு.
ஆ இப்ப மட்டும் இப்படி சொல்லுங்கம்மா. இதே அவ செஞ்சு நான் செய்யாம இருந்து இப்படி விடுவீங்களா? சாவுட்டி காலுக்கு கீழே போட்டு மிதிக்க மாட்டியே.
ஏம்மா நான் இப்ப என்னம்மா செய்யணும்? தலைலாம் வலிக்கு, நான் எங்கேயும் வரல, என்னை விட்டுட்டு போவாங்கம்மா நீங்க எல்லாரும்.
உடனே இப்படி நடிச்சிருவாவ.
எப்ப அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு படிய பாடு, ஒரு உதவியும் பண்ணி தர மாட்டாள்வே. உபத்திரவமாவது பண்ணாம இருக்கணும்ல. எவ்வளவு நேரம் இந்த கிண்ணத்தையே கழுவிட்டு இருக்கேன். மினிக்கி மினிக்கி மேனா மினிக்கி மினிக்கி நடந்தா என்னங்கிற.
என்ன மக்களே கிளம்பியாச்சா? பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு.
சும்மா அன்னைக்கு ரீல்ஸ்ல பார்த்தனா அதே வாயில வந்துட்டு இருக்கு.
ம், வரும்ல. அம்மா புறப்பட்டுட்டாளா?
அதே அடுக்கலையில கிடந்து கிச்சனை ஒதுக்கிட்டு கிடக்காவ.
நீங்களும் கொஞ்சம் கூட மாட ஹெல்ப் பண்ணலாம்ல மக்கா?
அவிய தான் எங்களை குளிக்க சொன்னாவ. குளிச்சு துணியை மாத்தின பிறகு போய் கிச்சன்ல இருந்தா நல்லா இருக்கும். அதான் இங்க வந்து நிக்கும் கிளம்பியே வரட்டுன்னு சொல்லிட்டு.
சரி சரி, நின்னுக்க, நான் அம்மையை போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிப்பா.
தங்கம் பரப்பிட்டியா?
ஏ தங்கம், உன்கிட்ட தானே கேட்டுட்டு வரேன், பதில் சொல்லு.
என்னங்க பதில் சொல்லியிருக்கு? உங்க அடுக்கலையில அவ்வளவு பாத்திரமும் கிடக்குது, அவ்வளத்தையும் கழுவி வச்சிருந்தா போக முடியும். ரெண்டு நாள் நம்ம இங்க இருக்க மாட்டோம். பாத்திரத்தை கழுவ அந்தால போட்டு நாத்தம்ல அடிக்கும் கிச்சனு. அதான் எல்லாத்தையும் முடிச்சிட்டு போலான்னு கழுவிட்டு கிடக்கேன்.
நீ அம்மா கடந்து கஷ்டப்படியா? இன்னைக்கு ராத்திரி நான் வீட்டுல தானே வந்து படுக்க வருவேன். அப்ப நான் எல்லாத்தையும் கழுவி வச்சுக்கிடுவேன். நீ போய் பெறப்படு போ.
உண்மையா எங்க கழுவிடுவீங்களா?
ஆ கழுவேன், அதுல என்ன இருக்கு?
அப்புறம் சரி, நான் போய் தலையை கட்டிட்டு பரப்பிட்டா?
ஆ போ போ, எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சா?
ஆ எடுத்து வச்சிட்டேங்க.
சரி போய் பரப்பிடு போ.
ஆ சப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
இதுல என்னமா இருக்கு போ. சே பாவம் தான், எங்கேயாவது பெறப்படனாலும் வீட்டுல அவ்வளவு வேலையும் முடிச்சு வச்சுட்டு தான் போக வேண்டியதா இருக்கு இந்த பொம்பளையில் மாட்டான்.
ம் அழகா இருக்கு. மக்கா கிளம்பிட்டியா?
ஆ ஆமாம்மா, நல்லா இருக்கா?
ஆ சூப்பரா இருக்கு மக்களே, போமா?
ஆ சரிம்மா. பாத்திரம்லாம் கழுவியாச்சா அதுக்குள்ள?
அப்பா கழுவேன்னு சொன்னாவட்டி.
அதான பார்த்தேன், மூஞ்சில இருக்க சிரிப்பை பார்க்கண்டாமா?
நம்ம வேலை யாராவது செய்யாம என்ன சந்தோஷமா இருக்கு. சரி அவி வந்து கழுவி கிடட்டு நம்ம கிளம்புவோம்.
ஆ சரிம்மா. காலையில சாப்பாடு?
அதெல்லாம் பாட்டி வீட்டுல தான். பாட்டி வீட்டு போகும்போது நம்மளுக்கு என்ன கவலை?
ஆ சரி சரி. நம்ம பஸ்ல தானே போறோம்?
ஆமா மக்கா, அப்பா சுகேஷ்லாம் கொண்டு வந்துருவ பாத்துக்க, நம்ம மூணு பேரும் பஸ்ல போயிருவோம்னு.
ஆ சரிம்மா.
ஆ வா. நீ யாராவது
எப்ப போனாலும் எங்க அம்மைக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போவேன்னா மட்டும் என்ன சிரிப்பு வருது.